ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சின்ன பூவை பாருங்கள், அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த பூவில் என்னன்னா என்ன ஸ்பெஷல்னா ரெண்டு கொண்டை வருது. கொண்டை பகுதி ரெண்டு வருது பாருங்கள். இங்கேயும் ஒன்று இருக்குது, இதுவும் ஒரு கொண்டை பகுதி, இதுவும் ஒரு கொண்டை பகுதி. பொதுவாக ரெண்டு கொண்டை மூணு கொண்டைலாம் வர்றது நார்மல் தான், அடிக்கடி வரும். இதில் பாருங்கள், ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இதில் அப்படி ரெண்டாக வரும். ஆனால் ரெட்டை கொண்டையில இது கொஞ்சம் வித்தியாசம். இந்த கொண்டையை பாருங்கள், இதுவும் அதுவும் சேமாக வராது. இது வந்து ஒரே இடத்துல இருந்து ரெட்டை கொண்டையாக வந்திருக்கு, அது கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு தான் வந்திருக்கு. இதுவும் ரெட்டை கொண்டை தான், ஆனால் இது நெருக்கமாக வந்திருக்கு, ரொம்ப நெருங்கி இருக்கு. இது கொஞ்சம் கேப்பாக வரும், இது ரொம்ப கேப்பாக வரும். இது நார்மலாக வர்றது தான். இதுல எல்லாம் கொண்டை பகுதி இருக்கு, சின்ன சின்ன பூக்கள் எல்லாம். ஆனால் இந்த பூவில் பார்த்தீங்கன்னா கொண்டை பகுதி இதுக்கு வராது, வெறும் முட்டையாக தான் இருக்கும். கொண்டை பகுதி வர்ற இடம் அப்படியே சும்மா இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது.